Hi friends, welcome to my style cooking channel. இன்றைக்கி ஆடி வெள்ளி ஸ்பெஷலாக kummayam எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த kummayam பார்க்குறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் அப்படியே halwa மாதிரி இருக்கும். ஒரு ஹெல்த்தியான sweet recipe. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் ஒரு சின்ன அப்டேட். இதுக்கப்புறம் நம்ம சேனல்லேருந்து எல்லா குக்கிங் வீடியோஸும் காலையில் பத்து மணிக்கெலாம் வந்துடும். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு கொடுத்த சப்போர்ட்டை இதுக்கப்புறமும் கொடுங்க. இப்போ இந்த kummayam எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த உளுந்தோடைய கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்து விட்டுக்கோங்க. மிதமான தீயில் வச்சு உளுந்து வறுத்து விட்டோம் அப்படின்னா தான் அது நல்லா வரப்பட்டு வரும். ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்து விட்டீங்க அப்படின்னா கலர் மட்டும் சேஞ்ச் ஆகிடும், உளுந்து வரப்படாது. இப்போ பாருங்கள், உளுந்தோடைய கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வரப்பட்டதும் இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதே பேனில் உளுந்தை மெஷர் பண்ணோம்ல, அதே கப்பாலே வந்துட்டு கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. அதை பேனில் சேர்த்துட்டு ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த பாசிப்பருப்புடைய கலரும் சேஞ்ச் ஆகி நல்ல மணம் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. உளுந்தை எந்த கப்பில் மெஷர் பண்ணுறோமோ மற்ற இன்க்ரீடியண்ட்டையும் அதே கப்பாலே மெஷர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம வறுக்கிற எல்லா பொருட்களையுமே வந்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி பாசிப்பருப்புடைய கலர் லைட்டாக சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமா இப்போ இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. அடுத்தது இதே பேன்லேயே வந்துட்டு கால் கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. பச்சரிசியையும் வறுத்து விட்டுக்கோங்க. பச்சரிசி வரப்பட்டுடுச்சு அப்படின்னா பால் கலருக்கு சேஞ்ச் ஆகும் அரிசியோட கலர். அது வரைக்கும் வறுத்துக்கலாம். அரிசியோட கலர் பாருங்கள், பால் கலருக்கு நல்லா பியோர் ஒயிட்டாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அரிசியை வந்து பிளேட்டில் மாற்றிக்கோங்க. நம்ம வறுத்த பொருட்களுடைய சூடை வந்து கம்ப்ளீட்டாக ஆற வச்சுக்கலாம். வறுத்த பொருட்களுடைய சூடு ஆறுனதுக்கப்புறம் இதில் வாசனைக்காக அஞ்சு ஏலக்காய் சேர்த்துட்டு மிக்சி கப்பில் ஆட் பண்ணி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதுக்கப்புறமா அதை இந்த மாதிரி மாவு சலிக்கிற ஜல்லாடியில் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த மாவை வந்துட்டு சலிச்சு எடுத்துக்கோங்க. மாவு வந்து அரைக்கும்போது ஒரு சிலது வந்துட்டு கொஞ்சம் ரவை பதத்துக்கு அரைப்படாமல் இருக்கும் இந்த மாதிரி. இப்போ இதை வந்துட்டு திரும்ப மிக்சி கப்பில் சேர்த்துட்டு அரைச்சிட்டு திரும்ப மாவு சலிக்கிற சல்லாடையிலே சேர்த்துட்டு ஜலிச்சு எடுத்துக்கோங்க. செகண்ட் டைம் அரைச்சி மாவை சலிச்சதுக்கப்புறம் மீதி இருக்குதுல்ல, அதை வந்து தூக்கி போட்டுடாமல் அதை பாலில் சேர்த்து கஞ்சி மாதிரி செஞ்சு குடிச்சிக்கலாங்க. மாவு சலிச்சதுக்கப்புறம் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் கூட வந்துட்டு நர நரன்னு இருக்கிற போலாம் இருக்கக்கூடாது, நல்லா சாஃப்டாக இருக்கணும். அதுக்காக தான் சலிச்சுக்கிறோம். அடுத்தது ஒரு பாத்திரத்தை அடுப்பு மேலே வச்சுட்டு அதில் ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்ச மாவை வந்துட்டு எந்த கப்பில் வந்து மெஷர் பண்ணிக்க போகிறோமோ அதே கப்பால் ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. அண்ட் இந்த வெல்லத்தை கரைக்கிறதுக்காக ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து தண்ணியெல்லாம் கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். பாகுபதம் வர வரைக்கும் தண்ணி வந்து சூடு பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. வெல்லம் இந்த மாதிரி நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வெள்ளை தண்ணியோட சூடை ஆற வைங்க. அடுத்து வானலில் நாலு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க.
நெய் மெல்ட் ஆனதுக்கப்புறமா இதில் வந்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ண காஞ்ச தேங்காய் வந்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். தேங்காவோட கலர் லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனதும் தேங்காவை ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் சேர்க்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஆனால் தேங்காய் சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா kummayam சாப்பிடும்போது இந்த தேங்காய் இடையில கடிப்படும்ல, அப்போ அதோடைய டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த நெய்யிலே வந்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவுலேருந்து ஒரு கப் அளவுக்கு மாவை மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த மாவை நெய்யில் சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நெய்யில் இந்த மாவு நல்லா கலக்கிற அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். நெய் கூட மாவு ஒன்றா சேர்ந்து இந்த மாதிரி வந்துட்டு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்குல்ல, இந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சு மாவை வறுத்துக்கணும். இந்த மாவோடைய சூடு ஆறுனதுக்கு அப்புறமா இதில் வந்துட்டு நம்ம ஏற்கனவே வெல்லத்தை கரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வெள்ளை தண்ணியை சேர்த்துட்டு மாவை வந்து கரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக வெள்ளை தண்ணி சேர்த்து மாவை கரைச்சி விட்டோம் அப்படின்னா மாவு வந்து கட்டி கட்டியாக இல்லாமல் இந்த மாதிரி ஸ்மூத்தாக இருக்கும். இப்போது கரைச்சி விட்டதுக்கு அப்புறமா மீதி இருக்குது இல்லையா வெள்ளை தண்ணி, அதையும் இந்த மாவு கூட ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். மாவுடைய சூடு ஆறி இருக்கணும். அதே மாதிரி வெள்ளை தண்ணியோட சூடுமே ஆறி இருக்கணும். அப்போ தான் ரெண்டுத்தையுமே சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி விடும்போது அங்கங்கே கட்டிப்படாமல் நல்லா ஈஸியாக இருக்கும் கலந்து விடுறதுக்கு. இப்போ பாருங்கள், எல்லா வெள்ளை தண்ணியுமே சேர்த்து மாவை கலந்து விடும்போது நல்லா தண்ணியாக இருக்குது இல்லை, ஆனால் மாவு வந்து வெந்து வர வெந்து வர இது நல்லா கெட்டியாகி வரும். இப்போது இதில் வந்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க, sweet டேஸ்ட்டை எடுத்து கொடுக்கறதுக்காக. உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விடும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக இருக்குது அப்படின்னு. இந்த மாவு வந்து குக்காகி வரும்போது நல்லா கெட்டியாகி வரும். அதே மாதிரி இதை வந்து கைவிடாமல் கலந்து விடணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. ஒரு மூணு நிமிஷத்துக்கு ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவு வெந்து ஓரளவுக்கு கெட்டியாகி வந்திருக்கு. இந்த மாவு நல்லா குக்காகி இன்னுமே கெட்டியாகி வரும். அது வரைக்கும் வந்துட்டு கலந்து விட்டு குக் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஸ்டார்டிங்கில் மாவு வந்து எந்த அளவுக்கு தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னு. பட் இப்போது வந்துட்டு நல்லா வெந்து கெட்டியாகி வந்திருக்குல்ல ஹல்வா டெக்ஸ்சருக்கு. இப்போ இதில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இந்த கும்மாயத்தை பார்க்குறதுக்கு அப்படியே ஹல்வா மாதிரி இருக்குல்ல. இந்த கும்மாயத்தை வந்துட்டு ஃபெஸ்டிவல் டேஸில் மட்டும்தான் செய்யணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. அடிக்கடி நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. நெய் சேர்த்து கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருந்தோம்ல தேங்காய், அதை வந்துட்டு இந்த கும்மாயத்தை கூட சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப ஹெல்த்தியான அண்ட் டேஸ்டியான kummayam recipe சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கரண்டியில் எடுத்து நான் போடும்போதே உங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ வழ வழன்னு வழுக்கிட்டு விழுதுன்னு. லாஸ்ட்டாக இந்த கும்மாயத்தில் ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா அப்படியே நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ வழ வழன்னு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெள்ளிக்கிழமை கும்மாயத்தை மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். இந்த kummayam recipe உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த kummayam ரெசிபியை உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ், தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட நாளைக்கு மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.